வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Sorry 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 tea coffee சாப்பிட்டீங்களா? Right, okay. Three டேஸாக நம்மளுக்கு பயங்கர ஃபீவர், காஃபு எல்லாம் போய் இன்றைக்கி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் என் ஒய்ஃபுக்கு heavy fever, cold, throat pain படுத்துட்டு இருக்காங்க. முடியல, அவங்களால எந்திரிக்க முடியல. நேற்றுலேருந்து ஃபீவர் வச்சுட்டு இருக்கு. டாக்டர்கிட்ட போனால் வரமாட்டேங்கிறாங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. பேரனுக்கு ஜலதோஷ ஃபீவர், மருமகளுக்கு ஜலதோஷ ஃபீவர், பையனுக்கு பயங்கர ஃபீவர், த்ரோட் பெயின். ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் வந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஈஸியாக, இது வைரல் தானே, இன்ஃபெக்ஷன் ஆகிடும். சரி ஓகே, அவங்களால முடியல, நாம தான் எதனா சமையல் பண்ணி ஆகணும். என்ன பண்ணலாம் யோசனை பண்ணேன். சரி, வீட்டில் ஃப்ரிட்ஜில் என்னென்ன காய்கறி இருக்குதுன்னு தெரில, அதான் பார்க்கணும். பார்த்துட்டு எதுனா ஒன்று பண்ணணும். நேற்று ஹோட்டலில் சாப்பிட்டோம். Welcome Srinivasa வந்து சாப்பிட்றோம் சாப்பிட்டோம் மதியானம். இன்றைக்கி மாதிரி ஹோட்டலில் பிடிக்காது அவங்களுக்கு. சரி, சிம்பிளாக எதனா ரொம்ப ஈஸியாக ஒன்று செய்யலான்ட்டு. பேச்சுலர்ஸ் அண்ட் என்ன மாதிரி கணவன்மார்கள் வீட்டில் இந்த மாதிரி யாருன்னா உடம்பு சரியில்லைன்னா குயிக்காக ஒரு லஞ்ச் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாமா? வாங்க சமையலில் போகலாம். எனக்குன்னு கொஞ்சம் லைட்டாக இருக்குது, பட் ஓகே, நான் ஓகே. சரி ஓகே வாங்க. இப்போ தம்பிக்கு குளிப்பாட்டு வந்தேன். அவன் டேப் மட்டும் ஓட்டணும், டேப் போட்டு தோசை சுட்டு தரணும். சூரே சூரே ஃபோன் கராசியா. ஆ ரைட் ஓகே. குளிப்பாட்டு வெளியே வந்துட்டான். உடம்பு துவச்சிருவான். அந்த டேப் மட்டும், அந்த யூரின் பேக் அந்த பென்னிஸ்லேருந்து வர டேப் மட்டும் தான் ஒட்டணும். அது ஒட்ட எனக்கு வேலை முடிஞ்சிடும். வாங்க நம்ம ஈஸியான ஒரு சமையலை பார்ப்போம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன ஒளிஞ்சுன்னு தெரில, வெறும் டப்பா டப்பாவாக இருக்குது. அது டப்பாவில் என்ன இருக்குன்னு தெரில. சரி பார்க்கலாம். நம்மளுக்கு தேவையான தக்காளி, என்ன காய்கறி இருக்குன்னு தெரில. இருங்க, எல்லாத்தையும் எடுத்து வெளியே வைக்கிறேன். என்னடா இவன் டப்பா டப்பா ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கான், அது என்ன டப்பான்னு பார்க்கணும் ஆசைப்பட்றீங்கல்ல? எல்லாத்தையும் திறந்து வச்சுருக்கேன், பார்த்துங்க. இதான் டப்பா டப்பா வந்துச்சு. எல்லாம் என்னென்னு பார்த்தேன் நான். ஏதோ மாவு, சாரி, இது வந்து அது இந்த பர்கர் சீஸு, சுண்டல், வெங்காயம், நேற்று அவல் உருண்டை பண்ணாங்க, அது பேரிச்சம்பழம், தேங்காய், இது ஏதோ ஒரு பொடி, இது வந்து மசாலா பொடி, இது தேங்காய், ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கட் பண்ணிட்டு உள்ளே வச்சுருக்காங்க டப்பா. ஸோ இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்குது. அவ்வளோதாங்க. எல்லாம் இது ஃப்ரிட்ஜுன்றது தங்க இந்த சிதம்பரம் ரகசியம் இல்லையா, எல்லாம் உள்ளே இருக்கும். சரி, காய்கறி எதனா இருக்கான்னு பார்த்தா எல்லா வீட்டு ஃப்ரிட்ஜ் அப்படி தான் இருக்கும். தக்காளி இருக்குது, இன்னும் விற்றுன்னு போகிறாங்க ரோட்டில். கத்திரிக்காய், ஹைப்ரிட் கத்திரிக்காய், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பாருங்கள். ஓகே, எல்லாத்தையும் எடுத்து வெளில வச்சா தான் ஃப்ரிட்ஜில் என்ன தெரியும். ஒரு கேரட்டு, ஒரு மாங்காய், கருவேப்பிலை கொத்தமல்லி, கருவேப்பிலை கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை கொத்தமல்லி, என்னென்னமோ இருக்குங்க. எதனா வச்சு நம்ம பண்ணலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தா சாக்லேட்டு, சீஸு, இது பன்னீர், இது வந்து யோகாட். இதான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ் டோர். என்ன இருக்குது உள்ள? மஞ்ச் இன்னும் கொட்டின்னு இருக்குது உள்ள. சரி, ஓகே. இந்த பக்கம் ஊறுகாய் பாட்டில் என்னென்னமோ இருக்கும். இது பாருங்கள், என்னென்னமோ இருக்குங்க. நம்மளுக்கு எடுக்க முடியல எல்லாத்தையும். இது ஒரு டப்பா இருக்குது. சரி விடுங்க, நம்ம சமையல் வேலையை பார்க்கலாம். எல்லாம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே போட்டு பார்த்தல புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, சவு சவு போட்டு இது ரெண்டுத்தையும் குழம்பு வச்சுட்டு, இந்த சாம்பார் வச்சுட்டு, உருளைக்கிழங்கு வறுத்துட்டு, முருங்கைக்காய் கத்திரிக்காய் தொக்கு மாதிரி வச்சுட்டா வேலை முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். தொண்டை வலி சொல்லிட்டு பால் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் நானும் ஒய்ஃபு சூரி மட்டும்தான் காஃபி டீ சாப்பிட்றோம். பையனும் மருமகளும் சாப்பிட்றதே கிடையாது சுத்தம். ஒரு மாதம் மேலே ஆகுது. அவங்க சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க, சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. இது உடம்பு இளைக்கணுமா? Right, okay. கொஞ்சம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சிடலாம். தக்காளி, பெங்களூர் கத்திரிக்காய், முள்ளங்கி, பச்சை மிளகாய் இது கொஞ்சோண்டு போடுவேன். இது ரசத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணணும், இன்னும் உருளைக்கிழங்கு செய்யணும். இப்போ முதல்ல கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். சூடாகட்டும். கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டுக்கலாம், சீக்கிரம் வதங்கிடும். சின்ன வெங்காயம் போட்டால் சாம்பார் தனி டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது காயம் போட்டுக்கலாம். காயம் இருக்கட்டும், அது உருளைக்கிழங்கு கட் பண்ணிடலாம். ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு கட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். இது ஆயின் இருக்குது. இதில் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் நம்ம வீட்டு குழம்புத்தூள், நம்ம வீட்டில் செய்வன மிளகாத்தூள், அது ரெண்டுத்தையும் போட்டாச்சு. ஒரு கிளாஸ் தண்ணி, இன்னொரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது நல்லா கொதிச்சு காய் வேகட்டும். இதோட பச்சை வாசனை போய்டும். ஓகே, இது போட்டாச்சு. குக்கர் பருப்பு இதில் ஊற்ற வேண்டியது தான். உருளைக்கிழங்கு வறுக்கணும். தொக்கு பண்ணலாமா வேணாமா யோசனையாக இருக்குது எனக்கு. அவ்வளோதான். ரசம் வந்து பூண்டு ரசம் செஞ்சிருவேன் நான். வீட்டில் உடம்பு சரியில்லையா, பூண்டு ரசம் செஞ்சு எல்லாம் சாப்பிடுவாங்க. சாம்பார் கொதிச்சுன்னு இருக்குது. ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்துடுச்சு. பருப்பு ஆகிடுச்சா, இன்னும் கொஞ்சம் ஆகணும். அப்புறம் ரசத்தை செஞ்சிடலாம். கழுவி நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ புளி தண்ணி அடி ஊற்றாதீங்க, திப்பியாக இருக்கும். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, பத்து பல்லு பூண்டு, பத்து அடி பன்னெண்டு பல்லு பூண்டு, பூண்டு ரசம். இப்போது ஜுரம் ஜலதோஷத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. போட்டு இதை நம்ம அரைச்சிக்கலாம். அதை இப்போ வந்து சாம்பார் கொதிச்சுட்டு இருக்கு, காயெல்லாம் வெந்துடுச்சு. என்ன பண்ணலாம், நம்ம பருப்பு அதை ஊற்றிடலாம். ஸோ பருப்போட கொஞ்சம் சாம்பார் திக்காயிடுச்சு பாருங்கள் நல்லா. உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. இப்போ அதுக்கு போகலாம் வாங்க. ஓகே, இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம் ரசத்தை. ரசத்துக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் அரை ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். நான் வந்து மேக்ஸிமம் இதில் பெருங்காயம் நான் சேர்க்க மாட்டோம், நாங்கள் சேர்க்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் பெருங்காயம் சாப்பிட்டா எங்களுக்கு செட் ஆகாது. பெருங்காயம் சேர்க்குறவங்க சேர்த்துங்க, நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்தோடனே போட்டாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு ஒரே ஒரு பத்து டக்குன்ட்டு, ரொம்ப நேரம்லாம் வேண்டாம், ஓடணும், அவ்வளோதான். இதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு ரசம் ரெடி. கொதிக்கிறப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்குனா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு சரியில்லை, ஜுரம் கிரம், நாக்கு செத்து போச்சு, அப்போ எங்கள் வீட்டிலேருந்து பூண்டு ரசம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் சாம்பார் கொதிச்சுட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு இப்போ ரெடி பண்ணணும். சி காய்கறிலாம் வெந்துடுச்சு. இப்போது நம்ம புளி ஊற்றியாச்சு, அவ்வளோதான். புளி ஊற்றி ஒரு கொதி. ஸோ சாம்பாரும் ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பெல்லாம் கரெக்டானு பார்த்துங்க.
சூப்பர். கொதிக்க விடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் லைட்டாக கொதிச்சு வர போகிற நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி ஊற்றி விட்டுடலாம். அது மாதிரி சாம்பாரும் இங்கே ஆகிடுச்சி. சாம்பாருக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி ஊற்றி விட்டுடலாம். ஸோ ரெண்டு ரெடி ஆகிடுச்சி. ஆஃப் பண்ணிட்டேன் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ சாம்பார் ரசம் ரெடி. நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு ஃபிஃப்டி செவன்ட்டி பர்சன்ட் வேகிற மாதிரி. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது தான். மிளகாத்தூள் போட்டு பேட்டி எடுத்து வச்சிட்டேன். இது ரெண்டுத்தையும் ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். ஒரு க குண்டானில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். இதில் அவ்வளோதான். பரட்டிட்டு ஒரு கையில் பரட்ட முடியல, கேமரா இருக்குது. ஸோ நல்லா பரட்டிட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு அப்பப்போ பரட்டினீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்துடும், உள்ளே இருக்க மசாலாவும் நல்லா ஃப்ரை ஆகிடும். அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னா எடுத்து வச்சிட்டேன். சாம்பார், பூண்டு ரசம், உருளைக்கிழங்கு. சாப்பாடு மட்டும் வச்சா வேலை முடிஞ்சு போச்சு. மணி என்ன ஆகுதுங்களா? காலைல மணி பத்தரை. ஒய்ஃபும் தூங்கிட்டு இருக்காங்க, மருமக பேரன் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. சூரிய குளிச்சுட்டு ரெடியாக இருக்கான். இப்போ அவனுக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டு சாம்பார் கொடுத்துட்டு உருளைக்கிழங்கு கொடுத்துட்டா மத்தியான வேலை முடிஞ்சு போச்சு. சாப்பாடு மட்டும்தான் வைக்கணும். ஓகே, இன்னைக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை, முள்ளங்கி சவுச்சா போட்ட சாம்பார், பூண்டு ரசம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். வாங்க சாப்பிட்லாம். சவுண்டாக பேச முடியல, இருமல் வந்து பயமாக இருக்குது. பாய்.